10 ரூபா உள்ளே வச்சாலும் அது பல ஆயிரமாக மாறக்கூடிய ஒரு சக்தி அதில் கிடைக்கணும்னா எவ்வளோ என்னென்ன வைக்கலாம். 3 பொருளை உள்ளே வைக்கணும். அதுக்கு முன்னாடி பணப்பெட்டி, நம்ம வச்சுருக்கக்கூடிய பர்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம லாக்கர், எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுழற்சி அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியம் வேண்டும். ஸோ உங்களுக்கு என்னென்ன ஆசை இருக்கும்? நல்லா சம்பாதிக்கணும், நல்லா பணம் சேர்க்கணும், அதன் மூலியமாக நல்ல வீடு கட்டணும், கார் வாங்கணும், பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணும். இப்படி தான் எல்லாரோட சிந்தனை இருக்கும். அந்த சிந்தையில் வைத்த அந்த சிந்தனை நல்ல வாசனையாக மாற வேண்டும். கஜானா நிரம்பிக் கொண்டே இருக்கும், பண சுழற்சி இருந்துக்கிட்டே இருக்கும், உங்களோட மனக்கவலை ஓடி போயிடும். உங்கள் கூடவே இந்த 3 பொருளும் இருந்துச்சுனாக்கா அதிர்ஷ்டம் உங்கள் பாக்கெட்லேயே இருக்கிற மாதிரி தான். இல்லை எத்தனை காலம் ஏன் வேஸ்ட் பண்ணணும், ஏன் எனக்கு இது நாள் தெரியாமல் போச்சு, ஏன் இந்த மனுஷன் எத்தனை நாள் பார்க்கல நான், ஏன் எனக்கு இது வந்து இவ்வளோ மைனஸில் போயிருந்துச்சு, இது மட்டும் முன்னாடியே கிடச்சிருந்தா.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. உங்களுடைய பணப்பெட்டியை மகா சக்தி பெட்டியாக மாற்றுறது, அதாவது வசீகர பெட்டியாக மாற்றுறது, மணி மேனுஃபேக்சரிங் பண்ணுறக்கூடிய பெட்டியாக எப்படி மாற்றுறது. 10 ரூபா உள்ளே வச்சாலும் அது பல ஆயிரமாக மாறக்கூடிய ஒரு சக்தி அதில் கிடைக்கணும்னா எவ்வளோ என்னென்ன வைக்கலாம். காசு வச்சாலே பெரிய மடங்காக வரும். ஆனால் ஈர்ப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அட்ராக்ஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பண ஈர்ப்புக்கு மகா சக்தியாக இருக்கக்கூடிய இந்த மறிக்கொழுந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதுக்கான பதிவுகள் நான் நிறைய சொல்கிறேன். 3 பொருளை உள்ளே வைக்கணும். அதுக்கு முன்னாடி பணப்பெட்டி, நம்ம வச்சுருக்கக்கூடிய பர்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம லாக்கர், எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுழற்சி அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியம் வேண்டும். சுழற்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காற்றோட்ட சுழற்சியா? அப்படி கிடையாது. மின்காந்தம் நம்மளுடைய மனசோடு சேரக்கூடிய அலை. ஸோ ரெண்டுமே கப்ளிங் ஆகணும். ஸோ உங்களுக்கு என்னென்ன ஆசை இருக்கும்? நல்லா சம்பாதிக்கணும், நல்லா பணம் சேர்க்கணும், அதன் மூலியமாக நல்ல வீடு கட்டணும், கார் வாங்கணும், பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணும். இப்படி தான் எல்லாரோட சிந்தனை இருக்கும். அந்த சிந்தையில் வைத்த அந்த சிந்தனை நல்ல வாசனையாக மாற வேண்டும். அங்கே வந்து அங்கே கப்படிக்கக்கூடாது, நாத்தம் அடிக்கக்கூடாது. ஏன்னா அங்கே தான் தாழ்வு மனப்பான்மை இருக்கும். நம்மளால் ஏன் முடியுமா முடியாதான்ற ஒரு எந்த தாழ்வு மனப்பான்மை இருந்துச்சுன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. அதான் அந்த வாசனை அப்படிங்கிறது வந்து திங்க் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்கிறதுக்காக சொல்கிறது. ஸோ இந்த வாசனையை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா மைண்டு அது வேவ் லென்த் அதிகமாக இருந்துச்சுன்னா அட்ராக்ஷன் நல்லா இருக்கும். அதனால தான் அந்த காலத்துலேயே அத்தர் யூஸ் பண்ணுவாங்க, மறிக்கொழுந்து யூஸ் பண்ணுவாங்க, அதே மாதிரி சந்தனம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றா இறைவனுக்கு பிடிச்ச விஷயம், அதே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குபேரனுக்கு பிடிச்ச விஷயம், வசீகரத்திற்கான விஷயம் பார்த்தீங்கன்னா குங்குமம், தாளம்பு குங்குமம், விபூதி, இப்படி எல்லாமே வாசனை திரவியங்களாக ஏன் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈர்ப்பு அப்படிங்கிறது வந்து புவி ஈர்ப்பு, நம்மளுடைய முகம், அகம், அதில் வந்து சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா 100% பாசிட்டிவாக இருக்க வேண்டும். ஸோ இதையெல்லாம் வந்து என்ன பண்ணும், கஜானால நம்ம வைக்கிறது தொடுதல், சிந்தித்தல், செய்தல், செய்காரியம், இதெல்லாம் இருந்துச்சுன்னா நெய்தல் மாதிரி எல்லாம் வாரி வழங்கிக்கிட்டே இருக்கும். விளைச்சல் அதிகமாக இருக்கும், கஜானா நிரம்பிக்கொண்டே இருக்கும், பண சுழற்சி இருந்துக்கிட்டே இருக்கும், உங்களோட மனக்கவலை ஓடி போயிடும்.
கடன் இருக்காது. ஸோ மெய்ப்பொருள், மெய்கண்ட பொருள், அண்ட பொருள், அண்ட கண்ட பொருள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மூலிகைகள். ஸோ அருகம்புல், தர்பை, மறிக்கொழுந்து, இந்த மூணும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மூணையுமே என்ன பண்ணுறீங்கன்னா, அது காஞ்சதாக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் எது வேணாலும் இருக்கட்டும். தர்பை ஒரு சின்ன ஒரு 4-5 பீஸ் எடுத்துக்கோங்க. மறிக்கொழுந்து 4-5 பீஸ் எடுத்துக்கோங்க. அருகம்புல் 4-5 பீஸ் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அதை மஞ்சள் நூல் காப்பு கட்டி அப்படின்னு கேஷ் பாக்ஸில் வச்சுருங்க. வைக்கும் பொழுது தான் உங்கள் எண்ணம், நான் இதை வைக்கிறேன், இதோட வாசமும் அதோடைய இருக்கக்கூடிய எனர்ஜியும் நான் வைக்கக்கூடிய அது பணமாக இருக்கட்டும், தங்கமாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், நீங்கள் எழுதி வைக்கக்கூடிய பொருளாக இருக்கட்டும், உங்களுடைய காரியமாக இருக்கட்டும், அத்தனையும் நடந்தே தீர வேண்டும். அது நல்லபடியாக நடந்தே இருக்க வேண்டும், பெருக வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதை வந்து கேஷ் பாக்ஸில் உங்களோட பர்ஸ்லனா கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக சின்னதாக செஞ்சு ஒரு பர்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. முக்கியமான காரியங்களுக்கு போகிறீங்களா, சின்னதாக செஞ்சு முடித்து உங்கள் பேக்கெட்டில் வச்சுட்டு போங்க. ஸோ உங்கள் கூடவே இந்த 3 பொருளும் இருந்துச்சுனாக்கா அதிர்ஷ்டம் உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற மாதிரி தான். ஸோ மறிக்குழுந்தோடைய வாசம் முக்கியமாக எல்லாத்துக்கும் பிடிச்சி கவர்ந்து இழுக்கும். எல்லாம் சொல்லுவாங்க மறிக்குழுந்து வாசமா பா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாரி அருகம்புல் சொல்லவித்தல 6 வகையான சக்திகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உலகத்திலேயே அழியா காயா பொருள்னு கேட்டிங்கன்னா தர்பை. நீங்கள் அது எத்தனை வருஷம் நீங்கள் தண்ணியில் போட்டாலும் அழுகாது. அது வந்து நீங்கள் அது எப்படி போடுறீங்களோ அப்படி தான். எரிஞ்சாலும் சாம்பல், அந்த சாம்பல் எடுத்து வச்சிங்கன்னா அது அப்படி தான். ஸோ அது உருமாறாமல் உயிர் மாறாமல் அழகாக இருக்கக்கூடிய விஷயம். எண்ணத்தை ஈடேற வைக்கும், காரியசக்தியாக மாறும். இதான் அதோடைய 3 பொருள். இதை எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம்? வெள்ளிக்கிழமையில ஸ்டார்ட் பண்ணலாம். இது எத்தனை நாள் இதோடைய பவர் இருக்கும்? கரெக்டாக ஒரு மாதம் தான். அதுக்கப்புறம் எடுத்து தண்ணியில் போட்டுட்டு புதுசாக செஞ்சுக்கோங்க. ஸோ 30 டேஸ்க்கு ஒரு தடவை நீங்கள் இதை ரீசைக்கிள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ காஞ்சதாக இருந்தாலும் சரி, காஞ்சிச்சுன்னா அது உயிர் போயிடாதா? நீங்கள் செஞ்சு உங்கள் முத முத செஞ்சு வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் அங்கே பக்குவமே ஒழிஞ்சு அதில் உயிரோடு இருக்கா காஞ்சிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டாம். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் லைவாக வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். அது காஞ்சிருச்சுன்னா நீங்கள் இப்போ கிடைக்கவே இல்லை, எனக்கு லைவாக கிடைக்கல, நான் இருக்கிற இடத்துல கிடைக்காது அப்படின்னா நீங்கள் காஞ்சதாக வைக்கலாம். ஒரு மாதத்தில் உங்களோட ஹீட் எனர்ஜி, உங்களோட எண்ணம்லாம் பார்த்தீங்கன்னா அதோடைய பேலன்ஸ் குறைய ஆரம்பிக்கும். இப்போ தூக்கி என்ன பண்ணணும், தண்ணியில் போட்டுட்டு புதுசாக ஒன்று செஞ்சுக்கோங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுடைய மேனிஃபிகேஷன், மணி ஈர்ப்பு, பணத்திற்கான பொருள், உங்கள் எண்ணத்திற்கு ஒரு மிகப்பெரிய சக்தி ஓட்டம் இப்படி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது எங்கெங்கெல்லாம் வைக்கலாம், எங்கெங்கெல்லாம் கேஷ் ரொட்டேட் ஆகுது? நீங்கள் பேங்க்கில் லாக்கரில் வைக்கிறீங்களா, கேஷ் பாக்ஸில் வைக்கிறீங்களா, இல்லைனா எப்பொழுதுமே என்னுடைய சிந்தை எப்பொழுதுமே இருக்குன்னா உங்கள் தலைவனுக்கு கீழே வைக்கிறீங்களா, என்ன ஓட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ இதுக்கு தீட்டு சொலக்கெல்லாம் இருக்கா? அப்படிலாம் கிடையாது. ஸோ ஆக மொத்தத்தில் உயிர் அற்ற விஷயத்தை உயிராக்கக்கூடிய ஒரு சக்தி தர்பைக்கு உண்டு. இதுதான் மகா ரகசியம்.
ஸோ அந்த சொல்லுவாங்க, பீடையான இடம், தடங்கலான இடம், இது எனக்கு உருவே சேராது, எனக்கு அவ்வளோதான் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களாம் அதை கையில் வச்சு மெடிடேட் பண்ணுங்க. இந்த மூணையும் அதுதான் போதும். ரெண்டு சின்ன சின்ன பீஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா கையில் ஒன்றா வச்சுட்டு நீங்கள் மெடிடேட் பண்ணி பாருங்கள், உங்கள் ஆறா புதுப்பிக்கப்படும், மனசு தெம்பாகப்படும். ஏதோ ஒரு ஏஞ்சல் நமக்குள்ளே வந்த ஒரு ஃபீல் இருக்கும். என்னடா எத்தனை காலம் ஏன் வேஸ்ட் பண்ணோம், ஏன் எனக்கு இது நாள் தெரியாமல் போச்சு, ஏன் இந்த மனுஷன் எத்தனை நாள் பார்க்கல நான், ஏன் எனக்கு இது வந்து இவ்வளோ மைனஸில் போயிருந்துச்சு, இது மட்டும் முன்னாடியே கிடச்சிருந்தா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தெம்பான தைரியமான ஒரு ஆள், தெம்பான ஒரு வட்டம், ஒரு நட்பு வட்டம், இந்த மாதிரி உங்களை பாசிட்டிவெல்லாம் சேர்ந்து இழுக்க ஆரம்பிச்சிடும் இந்த 3 பொருள் இருந்தால். ஸோ 10ஐ பெருக வைக்கக்கூடிய மகாசக்தி, 20ஐ அப்படியே 30 40 50 50 60 70 80 அப்படியே கனெக்ட் பண்ணி போகக்கூடிய படிப்படியாக கோல்டன் படிவாசல், நீங்கள் ஏறக்கூடிய வாசல் கோல்டன் படிவாசலாக இருக்கும். ஆக பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த 3 பொருளும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எத்தனையோ இருக்குது, இந்த மணி பர்ஸில் வைக்கிறது, கஜானாவில் வைக்கிறது, எத்தனையோ இருக்குது. அதுலேயும் ஓலைச்சுவடிகளில் சித்தர்கள் எழுதின நிறையா விஷயங்கள் இருக்குது. அதில் நிறைய எது ஒவ்வொருத்தருக்கும் செட் ஆகுது செட் ஆகுதுன்னு இருக்குது. இன்றைக்கி இதை வச்சு பார்த்துட்டு ஒன்றா உடனே மாற்றிடக்கூடாது, கொஞ்சம் டைம். ஒரு சில பேருக்கு சிலது செட் ஆகும், சிலது செட் ஆகாது, சில பேர் ஒர்க் அவுட் ஆகும். இருந்தாலும் எப்பொழுதும் ஒரு மாத காலம் வச்சு பார்த்துட்டு உங்களுக்கு அது நல்லா செட் ஆயிடுச்சுன்னா அது அப்படியே வைங்க. இல்லைன்னா எத்தனையோ விஷயங்கள் நாம் சொல்லியிருக்கோம், மற்றவங்களும் சொல்லியிருக்காங்க. இதை உடனே இன்னைக்கு ஒரு 3 நாள் வைக்கிறீங்க, அதுக்கப்புறம் தூக்கி போட்டு நமக்கு இது செட் ஆகுதுப்பா, ஏதோ வந்தாலும் சொன்னார், நாம் செஞ்சு பார்த்தோம், நமக்கு இது செட் ஆகலன்னு டக்கு டக்கு டக்குன்னு முடிவு மாற்றாதீங்க. உங்களோட வைப்ரேஷன் இருக்குது, உங்களுடைய கால அளவு இருக்குது, உங்களோட சூழ்ச்சி இருக்குது, உங்கள் சுற்றியில் இருக்கிற சூழ்ச்சி இருக்குது, உங்களோட ஜாதகம் இருக்குது, உங்களுடைய வைப்ரேஷன் இருக்குது, கரை இருக்குது, அரைகுறையான சில விஷயங்கள் இருக்கும். இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிவிட்டு உங்களை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். மினிமம் ஒரு 30 நாள், அதிகபட்சம் ஒரு 48 நாள். இதுக்கப்புறம் வேலை செய்யலையே அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு போங்க, அடுத்த சொல்யூஷனுக்கு போங்க. எடுத்த உடனே நீங்கள் வந்து டக்கு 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 மாறிட்டு இருந்துச்சுனாக்கா ஒரு உரையில் ஒற்றை உரையில் ஒரு கத்தி நுழையும், மற்றொன்று வைத்தால் மறு கத்தி நெளியும். ஆக ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்கணும். இன்னொன்று சுற்றிங்கன்னா ஒன்று நெளிஞ்சிடும், ஒன்று நல்லாயிருக்கும். ஆக செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு ஒரு டைம் இருக்குது, ஒரு சக்தி இருக்குது. அதுக்கான முழு பலன் வர வரைக்கும் கொஞ்சம் காத்திருக்கவும். அதுக்காக நீங்கள் இத்தனை வருஷமாக காத்துட்டு இருந்தப்பா, இன்னும் எத்தனை நாள் தான் காத்துட்டு இருக்குதுன்னா, ஒளி செதுக்க சிலை உருவாகும். உங்கள் கவலையெல்லாம் போகணும்னாக்கா சில பரிகாரங்களை உரு கொடுக்க வேண்டும், உயிர் கொடுக்க வேண்டும், கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். நல்ல விஷயங்களை மட்டும் தான் தேடி தேடி உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ பணம் என்ற விஷயம் எல்லாத்துக்கும் வந்து மூலதனமாக இருக்குது இன்னைக்கு. அதனால் அதுக்கான விஷயங்களுக்கான சில பரிகாரங்கள் அதை தேடி தேடி தான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். நல்லதே நடக்கட்டும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.